வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்பர் ஒன் சீரியலாக இருந்த ஒரு பிரபல சீரியல் இப்போது முடிவுக்கு வந்திருக்கிற செய்தி வெளியே இருக்குது. அது என்ன சீரியல்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இரவு ஒம்பது மணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கப்பட்ட சீரியல் தான் iniya சீரியல். ஆலியா மானசா, ரிஷி இவங்க தான் இந்த சீரியலில் லீட் ரோலில் நடிச்சிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களாக அறுநூறுக்கும் மேற்பட்ட நாட்களாக ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த சீரியல் ஓடி இருக்கு. iniya சீரியல் பலமுறை நம்பர் ஒன் சீரியலாகவுமே சன் டிவியில் இடம்பெற்றிருக்கு. இந்த நிலையில் இந்த சீரியல் இப்போது இரவு பத்து மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு வருது. இரவு ஒம்பது மணிக்கு தொடங்கப்பட்ட இந்த சீரியல் இரவு பத்து மணிக்கு இப்போது ஒளிபரப்பப்பட்ட வந்தாலும் இந்த சீரியலோட டிஆர்பி குறையாம தான் இருக்குது. இருந்தாலும் இந்த சீரியல் இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள்ளாரவே முடிய போத தகவல் வெளியே இருக்குது. இரவு பத்து மணிக்கு ஒளிபரப்பாகிற இந்த சீரியல் முடிகிற தருணத்தில் இந்த சீரியலுக்கு மாற்றா ஆடுகளம்ன்ற புது சீரியல் ஒளிபரப்பாக போகுது. ஆடுகளம் சீரியலில் லீடு ஹீரோயினா அன்பேவா சீரியலில் பூமிகாவை நடித்த டெல்னா டேவிஸ் அவங்க நடிக்க போகிறாங்க. லீடு ஹீரோவாக மௌனராகம் சீரியலில் நடித்த ஹீரோ தான் இந்த சீரியலில் லீடு ஹீரோவாக நடிக்க போகிறாரு. ஆடுகளம் சீரியல் iniya சீரியல் முடிஞ்சதுமே அந்த ஆடுகளம் சீரியல் ரீப்ளேஸ்டாக வரப்போகுது. iniya சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.